Ma'am வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸ் கிளைண்ட் ரெஃபர் பண்ணி வந்தவங்க. அவங்க என் மேலே எவ்வளோ ட்ரஸ்ட் வச்சிருந்தாங்கன்னா அவங்க வந்திருக்காங்கன்னா அதே ட்ரஸ்ட் தான் வந்து அவங்களுக்கு ஆக்சி ப்ளஸ் மேலேயும். ஸோ ஆக்சி ப்ளஸ்ல வந்து நீங்கள் வந்து கார்த்திகாயினி மேம் சொல்லி வந்தீங்க. அதாவது நீங்கள் உங்களை கேஷுவலாக பார்த்து கூட எனக்கு ஞாபகம் இருக்கு, எனக்கு மறக்கவே மறக்காது. ஸோ உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் ஆக்சி ப்ளஸ் வந்ததுக்கப்புறம் என்ன இருக்கு மேம்?
ஆக்சிப்ளஸ் வந்ததுக்கப்புறம் எனக்கு வந்து ரொம்ப நல்ல பெனிஃபிட் தெரியுது.
ம்
ஸ்பைன் ப்ராப்ளம் சியாட்டிக்கா இருந்ததுனால நான் ஒரு கிட்டத்தட்ட டூ இயர்ஸாக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்.
புரியுது.
வந்ததுக்கப்புறமா நல்ல எனக்கு அப்படியே கிராஜுவலாக கொஞ்சம் ஸ்லோவாக தான் பெனிஃபிட் இருந்தது.
ம் ம்
ஆனால் கிராஜுவலாக ஒவ்வொரு சிட்டிங்ஸ்லேயும் நல்ல பெயின் கம்மியாயிட்டே வந்து எனக்கு எப்படி குறைஞ்சதுனே தெரியல. நல்ல பெயின், ஒரு ஒரு ஸ்ட்ரெயினுமே இல்லை. ரொம்ப நல்லா எனக்கு பெயின் குறைஞ்சிடுச்சு.
ம் நான் oxy plus in one word அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க மேம்?
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. வண்டர்ஃபுல்.
Wonderful, super. இதை விட இந்த மாதிரி நிறைய பேர் சொன்னதே இல்லை, ஒண்டர்ஃபுல்னு சொல்லிட்டாங்க.
Wonderful.
Actually wonderful, thank you so much. உங்களுக்கு மேம் வந்து ஒரு எஜுகேட்டட் கிளைண்ட்டு.
ஆமாம், நான் எங்கே இருக்கிறாங்க நல்ல
ஆக்சுவலி அவங்க வந்து மேம் உங்க department name ma'am?
Income டேக்ஸில் இருக்கேன்.
Income tax டிபார்ட்மெண்ட்ல இருந்து வராங்க.
ம்
ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி என்னன்னா, ஒருத்தவங்க சொல்லி ஒருத்தவங்களுக்கு ரிசல்ட்ஸ் கொடுக்கும்போது அந்த ரிசல்ட்ஸ் மூலியமா எனக்கு thanks சொன்னாங்கன்னா அது ரொம்ப ரொம்ப grateful. I'm grateful to the people who have referred Oxyplus. நான் சொல்ற ஹெல்த் டிப்ஸ்லாம் கொஞ்சம் அப்பப்போ ஃபாலோ பண்ணுங்க.
ம் பார்க்குறேன் madam.
Okay ma'am, okay ma'am, thank you so much ma'am, thank you so much.
Thank you, thank you.